நான் என்னோட ஃபேமிலி ஷாப்பிங்கை டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸ்ல முடிச்சிட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணாம வேலவன் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
டியர் நம்ம ஆனந்த் அவர் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. என்னுடைய அருமை நண்பர் GV Prakash அவர் நடிச்சிருக்காரு. Plus Aishwarya Rajesh. It's a very feel good film அப்படின்னு பார்த்தோம் நாங்கள். எல்லார் வீட்லேயும் எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். யார் யார் வீட்டில் இது ரொம்ப ஒரு பேசிக்காக நடக்கிற ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ஒரு விஷயம் மாதிரி இருந்துச்சு. I love the film. It's a feel good ட்ராமான்னு சொல்லலாம். ஃபேமிலி வேல்யூ அது எப்படி கொண்டு போகணும், எல்லார் வீட்லேயும் பிரச்சனை அது எப்படி தீர்க்கணும், ரொம்ப ஒரு க்யூட்டாக இருந்துச்சு இந்த film. Congratulations to the team. Specially நான் வந்து எனக்கு டெக்னிக்கல் சைடில் இருக்கிறதுனால எனக்கு இந்த மியூசிக் ரொம்ப பிடிச்சது. Specially the sound designers and யார் யாரெல்லாம் மிக்சிங் பண்ணாங்களோ மாஸ்டரிங் பண்ணாங்களோ ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. Congratulations to all. இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெற எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஒரு சண்டை, பயங்கர ஆக்ஷன் மூவிஸ் நடுவில் ஒரு யதார்த்தமான ஒரு திரைப்படம். அண்ட் எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்சஸ், ஜிவி பிரகாஷா இருக்கட்டும், ஐஸ்வர்யா ராஜேஷா இருக்கட்டும், காளி வெங்கட் சார், ரோஹிணி மேம், எல்லாருமே எக்ஸ்ட்ராடினரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒரு யதார்த்தமான ஒரு நல்ல ஒரு திரைப்படம், ஒரு குடும்பத்தோட போய் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். ஸோ சந்தோஷமா வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். So that's what we did. நீங்களும் வந்து பாருங்க. Don't miss it. Thank you.
Hi hi, இப்போதான் டியரோட ப்ரிவ்யூ ஷோ பார்த்துட்டு வரோம். ஸோ எல்லா ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க, கஷ்டமான ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க, ரிலேஷன்ஷிப்குள்ள போறவங்க எல்லாரும் இந்த படத்தை கண்டிப்பா பார்த்தே ஆகணும். கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆனவங்க எல்லாரும் டோட்டல் ஃபேமிலி என்டர்டெய்னர். படத்துலேருந்து கத்துக்கிற விஷயம் நிறைய இருக்கு. அண்ட் கண்டிப்பா இன்டர்வலுக்கு முன்னாடி, ஜஸ்ட் பிஃபோர் இன்டர்வல் ஒரு வாட்டி அழுதுருவீங்க. அண்ட் இன்டர்வலுக்கு அப்புறம் நிறைய ரொம்ப எமோஷ்னல், ரொம்ப ஹார்ட் டச்சிங் சீன்ஸ் நிறைய இருக்கு. என்டையர் க்ரூ பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. GV Prakash and Aishwarya killed it, பயங்கரமான ஜாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லாங் வீக்கெண்டில் கண்டிப்பாக come and watch this movie. I feel நீங்கள் வந்து இந்த தியேட்டர்லேருந்து வெளில போகும்போது you definitely feel ரொம்ப ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும் and you learn something from the movie.
Yeah, இப்போதான் டியர் மூவி பார்த்துட்டு வந்தோம். Aishu and GV has done a great job and they look so beautiful also. And ரொம்ப ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் வந்து கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். ஸோ எல்லாரும் கண்டிப்பா வந்து பாருங்க. Do support the film. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ தான் டியர் மூவி பார்த்துட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்ல காமெடியாக இருந்தது. அண்ட் செகண்ட் ஹாஃப்ல நிறைய எமோஷன்ஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ பொருட்டெல்லாம் தாண்டி எமோஷன்ஸ் இதெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது. எல்லாரும் தேட்டரில்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். டியர் படம் இப்போ தான் பார்த்துட்டு வரோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான படம். ஜிவியும் சரி, ஐஷுவும் சரி, ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் டைரக்டரோட டெபியூ படம் நினைக்கிறேன். Anand has done a fantastic job. Cinematography ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. I love the climax. மறக்காம தேட்டரில் போய் பாருங்க. Thanks.
Okay, வணக்கம். வணக்கம். எனக்கு மூவி ரொம்ப பிடிச்சிருக்கு. I think it's ரொம்ப சிம்பிளான emotional movie. Acting is super. எல்லாரோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்கு. I think ஐஸ்வர்யாவோட acting is amazing. And I think இது ரொம்ப இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கிற ஒரு ப்ராப்ளம். ரொம்ப பேருக்கு இந்த ஒரு இஷ்யூ இருக்குது. ஸோ அது யூஸ்வலி இந்த மூவிஸ்லலாம் they will not show it. ஆனால் ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ ஒரு மூவியில் காட்டுறது, I think it's nice. ஒரு நல்ல மெசேஜ் எல்லாருக்கும். ப்ளஸ் ரொம்ப என்டர்டெய்னிங் கூட, because comedy இருக்குது அண்ட் ஆக்டிங் நல்லா இருக்கு. லைக் கண்டினியூஸாக it's very entertaining. So it's a beautiful movie. I think it is நல்ல ஒரு மெசேஜ். ஸோ கண்டிப்பாக it'll be nice for everyone to watch. பர்சனலாக ரிலேட் பண்ண முடியும். Thank you.
So ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன். எல்லாரும் பயங்கரமாக they perform really well. And இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருந்து கொஞ்சம் காமர்ஷியலும் இருக்கு. பார்க்கும்போதே first half was very really nice, joyful. Second half was very emotional. So பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப like it's very nice film. All the best to the team, Dear, and Aishu is always rocking, and GV is also performed really well. Each and every character performed really well, and
ஆனந்த் சார் ஆல்சோ ரொம்ப நல்லா எடுத்துட்டாங்க படம். அண்ட் மியூசிக் பத்தி என்ன சொல்றது, பயங்கரமா இருக்கு செகண்ட் ஹாஃப்ல மியூசிக்லாம். ஸோ நீங்க எல்லாரும் போய் இந்த படம் பாருங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமரன் தங்கராஜன். டியர் படத்தோட செலிபிரிட்டி ஷோ முடிச்சுட்டு சுட சுட வெளியே வந்திருக்கோம். ரொம்ப கனெக்டிங்கான ஒரு படமாக இருந்தது. ஆக்டர்ஸ் எல்லாருமே, ஐஸ்வர்யா ராஜேஷாக இருக்கட்டும், ஜிவி பிரகாஷ் சாராக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப யதார்த்தமாக, ஈவன் மேக்கிங்கும் சரி, ரொம்ப யதார்த்தமாக ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்து ஒரு சில அவங்களுக்கு நடக்கிற இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து பக்கத்துலேயே இருந்து பார்க்குற மாதிரி ரொம்ப கனெக்டிங்காக ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருக்காங்க. நட்மெக் ப்ரொடக்ஷன் வருண் வந்து ஒரு யங் ப்ரொடியூசர். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான அழகான ஒரு சிம்பிளான ஒன்லைன் எடுத்து இந்த மாதிரி படங்கள் கொடுக்குறது வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. அப்கமிங் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு என்கரேஜிங்கான ஒரு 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 ஆர்ட்டாக நான் இதை பார்க்குறேன். இந்த ஒரு அப்படி ஒரு ஒர்க் இதை நான் பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி ஒரு ஃபேமிலியோட குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். லைட் ஹார்ட்டட் காமெடி, நல்ல எமோஷன்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. டெஃபினட்டாக ஃபேமிலி எல்லாரும் வந்து பார்க்கலாம். நன்றி, thank you.
Dear என்னோட டார்லிங்ஸ் ஐஸ்வர்யா, ஜிவி, என்னோட ஹீரோ அண்ட் ஹீரோயின் சேர்ந்து நடிச்சிருக்கிற படம் ரொம்ப ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர். ஃபேமிலியோட சேர்ந்து வந்து படத்தை பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த ஒரு கொச்சையான விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் குழந்தைங்களோட முழுக்க முழுக்க என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் ஃபேமிலி என்டர்டெய்னர். நிறைய எமோஷன்ஸ், ஃபேமிலி எமோஷன்ஸ் எல்லாமே வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஹோல் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். மியூசிக்கு லைவ் சவுண்டிங், லைவ் டப்பிங் போயிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக அது ரொம்ப கஷ்டம், பட் அதெல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ சினிமாட்டோகிராஃபி, எல்லா டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே சூப்பராக வந்தது. ஸோ ஹோல் டீமுக்கு வாழ்த்துக்கள். Thank you.
Dear வந்து ஒரு சின்ன ஒரு நாட் வச்சு ட்ராவல் பண்ணியிருக்காங்க. படம் ஃபுல்லாகவே கொரட்டையை வச்சு ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இந்த கொரட்டையை வச்சு நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு. இதை வந்து இன்னும் இன்டென்ஸாக கொண்டு போயிருக்காங்க. எப்படி ஒரு ஒரு அந்த லவ் கனெக்ஷன் இருக்குல்ல கப்புள் கூட, அது வந்து இன்டென்ஸாக கொண்டு போயிருக்காங்க. அண்ட் நிறைய எமோஷன்ஸில் காட்டியிருக்காங்க. லைக் அவங்க அம்மா, ஒரு அண்ணனாக இருக்கட்டும், அவங்க அப்பா, எல்லாரோட எமோஷன்ஸையுமே காட்டியிருக்காங்க. இட்ஸ் ஒரு எப்படி சொல்றது, ஃபேமிலி மூவி. ஓகே, எல்லா வீட்லையுமே நடக்கிற ஒரு விஷயம். எல்லா வீட்டில் இப்போ எங்கள் வீட்டிலனா எங்கள் அப்பா கொரட்டை பயங்கரமாக விடுவார். அந்த மாதிரி எல்லார் வீட்லையுமே இந்த ஒரு சின்ன விஷயம் வந்து ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்கோம். அதை வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. டைரக்டர் ஆனந்த் சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். All the best full team. GV sir ஆகட்டும், ஐஷா மேம் ஆகட்டும், லைக் எல்லாமே, காளி வெங்கட், ரோகிணி மேமும் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. All the best team. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ டியர் படம் பார்த்துட்டு வரேன். ரொம்ப நல்ல ஒரு ஃபிலிம். இந்த படம் வந்து ரிலேஷன்ஷிப் பற்றி பேசுகிறாங்க. ஸோ எல்லாருக்கும் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக ட்ரபிள் இருக்கும். அது எல்லாருக்கும் சேமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஒரு பிரச்சனை எடுத்து அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணலாங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. So end of the day love always வின்ஸுங்கிறது தான். ஸோ இது ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு டேரக்டர். அண்ட் ஜிவி சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் ஐஸ்வர்யா மேமும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பாருங்க தேட்டரில். Thank you.
Dear படம் பார்த்தேன். நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க the whole crew. And எனக்கு ஸ்பெஷலாக ஜிவி ஓட மியூசிக் அண்ட் சாங்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ தேட்டரில் போய் படத்தை பாருங்க. And I hope you like it and I wish all the best the whole team of Dear. Thank you.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் நிறைய மூமெண்ட்ஸ் ஆக்சுவலாக ஒர்க் ஆயிருந்துச்சு. ரொம்ப சின்ன நாட் எடுத்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. லைக் ஏற்கனவே இது பண்ண மாதிரி விஷயமா நிறைய ஃபேமிலி எமோஷன்ஸ் நிறைய நல்லா இருந்துச்சு. படத்தில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். டியர் படம் இப்போ தான் பார்த்துட்டு வரோம். ஒரு நல்ல கான்செப்ட், அதாவது ஃபேமிலியாக எல்லாரும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக இது இருக்குது. என்னன்னா எப்படி சொல்கிறது, அவங்க வந்து லைவ் சவுண்டில் போயிருக்காங்க. ஒரு விஷயம், அது சவுண்டு தான் வந்து படமே. அது வந்து லைவ் சவுண்டில் பண்ணும்போது ஒரு ஒரு புது ஒரு அனுபவமாக இருக்குது. ஜிவி பிரகாஷ் அண்ணா வந்து அவர் பண்ணது பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக இந்த படத்தை சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஐஸ்வர்யா ராஜேஷ் மேமும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டேரக்டருக்கு உண்மையான ஒரு கிளாப் பண்ணலாம். ஏன்னா இவங்க எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கேரக்டருமே சூப்பராக கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படம் வந்து ஒரு நல்ல படம். நீங்கள் எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்கணும். நன்றி.
எல்லாருக்குமே வணக்கம். Dear, first of all, I think ஒரு சம்மருக்கு வந்து ஃபேமிலியோட தேட்டருக்கு வந்து பார்க்குற ஒரு feel good film. First half வந்து நல்ல ஒரு ஃபன்னான ஃபில்மாக இருந்துச்சு. And second half emotional drive was very very nice. Family ஆடியன்ஸோட connect பண்ணக்கூடிய ஒரு எமோஷனல் கனெக்டாக இருந்துச்சு. Totally a very feel good film. And of course Aishwarya and GV Prakash ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா, ஆல் the actors.
நிறைய பேர் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ணி கேரக்டர் ஆகட்டும், பிரதர் காளி வெங்கட் சாரா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
Roshini ma'am.
And all kind of emotions இருக்கு இந்த படத்துல, செகண்ட் ஹாஃப்ல especially. So it's very nice. So கண்டிப்பா ஃபேமிலியோட போய் பாருங்க. ஏப்ரல் 11th இருந்து தியேட்டர்ஸ்ல வருது.
ஆமாம், definitely a film to go to theatres with your family.
Yeah,
So wishing the entire team of Dear all the very best. And முக்கியமாக ப்ரொடியூசர் வருண் வந்து என்னோட schoolmate. So I like to wish him also all the very best and the entire team of Dear. Thank you.
thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய டியர் ஃப்ரெண்ட் ஐஷு அண்ட் என்னுடைய டியர் தம்பி ஜிவி பிரகாஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த இந்த டியர் படத்தோடைய ப்ரீமியர்ல இருக்கோம். படம் ரொம்ப க்யூட்டா இருக்கு. ரொம்ப யதார்த்தமான ஒரு திரைப்படம். நிறைய அதுல காமெடி பஞ்சஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு பிரச்சனையை எப்படி ஒரு குடும்பத்துல எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றத பத்தின ஒரு யதார்த்தமான திரைப்படம். லீட் கப்பலோடைய கெமிஸ்ட்ரி ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஐஷு அண்ட் ஜிவி. ஸோ அது வந்து படத்துடைய ஹைலைட்னு சொல்லலாம். ரொம்ப கேஷுவலான ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது அவங்களுக்குள்ள. So really enjoy the film. தியேட்டருக்கு வந்து படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
Dear ஒரு நல்ல ஃபீல் குட்டான ஒரு எமோஷ்னலான ஒரு லவ் ஸ்டோரி. லைக் ஸ்னோரிங், கொரட்டை விடுறது, இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் வந்து ஒரு என்கேஜிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இந்த படம் இருக்குது. ஃபன், ஒரு ஃபேமிலி லைஃபோட இம்பார்ட்டன்ஸ், ஒரு ஃபேமிலியோட இம்பார்ட்டன்ஸ், நிறைய விஷயங்களை பற்றி இந்த படம் டீல் பண்ணியிருக்கிறது. அவங்க இதை எடுத்த விதம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனந்துக்கும் வருண் அவர்களுக்கும் நரேன், ஜீவினாக்கு, ஐஸ்வர்யா எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். டியர் பெரிய சக்ஸஸ் ஆக வாழ்த்துக்கள். Thank you.
இந்த டியர் படம் வந்து இன்னைக்கு பார்த்ததுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ரியலி இமோஷனல் ஃபிலிம், நம்மளை இமோஷனலாக டச் பண்ணுற மாதிரி ஒரு ஃபிலிம் வந்து வந்திருக்கு. And performance wise they just outstanding. GV and Aishwarya, அவ வந்து ஒரு ஒரு படத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணாலும் she look so beautiful and so, I mean, so much இந்த கேரக்டர் மாதிரி இருக்காங்க. So and of course the music by GV is always எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். He is so good at it. And வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூசர்ஸ். ஸோ எனக்கு அவங்களோட வாழ்த்துக்கள். அவங்க வந்து மேலும் மேலும் நிறைய படங்கள் பண்ணணும். அண்ட் இந்த மாதிரி நல்ல எமோஷனல் வந்து நம்மளுக்கு இப்போ இருக்கிற ட்ரெண்ட் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு அதான் அந்த பழைய டைப்ல வந்து எவ்வளோ நம்மளுக்கு இமோஷனலாக எல்லா படமும் எப்படி டச் பண்ணும், அந்த மாதிரி இந்த படமும் டச் பண்ணியிருக்கு. I really wish the entire cast and crew all the best. And நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நடிச்சிருக்காங்க அதில். So congratulations to all.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து டியரோட ரிவ்யூ இப்போ தான் போச்சு. இங்கே வந்து எல்லா செலிப்ரிட்டிஸ்க்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாளைக்கு ஏப்ரல் 11th நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. நாளைக்கு தேட்டரில் வந்து பாருங்கள். உங்களோட ரிவ்யூக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you so much.